முடவாட்டுக்கால் கிழங்கு. முடவாட்டு கிழங்கோட இவங்க வந்து தேன் வச்சிருக்காங்க. நாலு வகையான தேன்.
மம்மாஸ் ஃபுட் பாரம்பரிய சுவை ஓட்டு மாவு.
M M bites just ninety nine rupees. ரெண்டாக எடுத்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீயாகவும் எடுத்துக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா முறுக்கு கடலை எண்ணெயில் செய்யறதுங்க. இது ராகி மிக்சர். இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை காஃபி தூள். அங்கேயே விளையிற காஃபி கொட்டையை எடுத்து வறுத்து அங்கேயே அரைச்சி பேக் பண்ணி வர்றது.
இதெல்லாம் கடல்ல கிடைக்கிற முத்து சங்குன்னு சொல்லுவாங்கல்ல, சங்கு சிப்பி. ஸோ அதை வச்சு இந்த மாதிரி பொருட்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இது பார்க்க சூப்பராக தான் இருக்கு.
இது வந்து அன்ரில் கேண்டில்ஸோட ஸ்பெஷல் கேண்டில்ஸு, ஜெல் கேண்டில்ஸ். யூரோப்பில் மட்டும் கிடைக்கக்கூடிய கேண்டில்ஸ் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு ஃப்ரேக்ரன்ஸ், நேச்சுரல் ஃப்ரேக்ரன்ஸ் தான் ஆட் பண்ணுறோம். இது வெறும் ஹண்ட்ரட் ருபீஸு. இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி சிலைகள் எல்லாமே வந்து நூறுரூவா தாங்க. அழகான இந்த மாதிரி சிலைகள் எல்லாமே உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த செடி எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட் முப்பது ரூபா தான்.
இந்த இந்த ஒயிட் வந்து மென்னுக்கான ஸ்பெஷலாக பண்ணியிருக்க லிப் பாம். மென்ஸ்க்கு வந்துட்டு ஸ்மோக் பண்ணும்போது டார்க்னஸ் வரும். அந்த டார்க்கை கம்ப்ளீட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது நல்லா ரெடியூஸ் ஆகும். அதுக்கப்புறம் மென் வந்து ட்ரைனஸ் கம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கலர் தெரியாது, பட் சாஃப்டாக மட்டும் இருக்கும் ஸ்கின்.
மேலே இருக்கிற நெக்லஸ் மேட் ஃபினிஷிங் நெக்லஸ்ங்க. ஆரம் A D stone, white stone necklace, one year கேரண்டியோட one gram gold சேர்ந்த ஐட்டம்.
இந்த மாதிரி டெம்பரரி டாட்டூஸ் ஒரே ஒரு நாள் மட்டும் இருக்கும். இது வந்து பத்து ரூபாய்க்கு போடுறாங்க. திண்டுக்கல், சிவகங்கை, தேனி, திருச்சி, சேலம், கோயமுத்தூர், சிவகங்கை, இந்த மாதிரி பல மாவட்டங்கள்ல இருந்து ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் உணவுப் பொருட்களும் பல மாவட்டங்கள்லேருந்து ஒவ்வொரு ஸ்டால்லேருந்து ஒவ்வொரு ஆஹ், ஊர் அஹ், சமையல் வந்து பண்ணி இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி இங்கேயே சேல்ஸ் பண்ணுறாங்க. வெஜ்ஜு மீல்ஸு, பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மீன் குழம்பு, மீன் வறுவல், அதே போல் வந்து பஜ்ஜி, வடை, ஸ்நாக்ஸு, சிப்ஸு, பணியாரம், புட்டு, ஆப்பம் எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்டால்லையும் வந்து தனித்தனியாக வந்து வேறு வேறு ஊர்லேருந்து இங்கே வந்து சமைச்சு இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த உணவு திருவிழாவும் இங்கே வந்து நடக்குது. இது வந்து தமுக்கத்தில் நடக்கின்ற மதி எக்ஸ்போ அப்படின்னு சொல்லி மதி கண்காட்சி இங்கே நடக்குது. இது வந்து காலையில் பத்தரை மணிலேருந்து இரவு வந்து ஒன்பதரை மணி வரைக்கும் நடக்குதுங்க. ஆஹ் வருகின்ற டிசம்பர் மூன்றாம் தேதி வரை இந்த எக்ஸிபிஷன் நடக்கும். ஆஹ் இ- சாயந்தரம் போல் கலை நிகழ்ச்சிகளும் இங்கே நடக்குது. ஸோ தமுக்கம் மைதானத்துக்கு ஒரு தடவை வாங்க, அனுமதி இலவசம். இந்த கண்காட்சி டிசம்பர் மூன்று வரை.